கூத்தாட வந்துட்டேன். கோமாளி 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 கோமாளி
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கும் உங்களுக்கு எல்லாம் கோடி வணக்கம் தந்துட்டேன்.
கோமாளி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன். கூடி இருக்க உங்களுக்கெல்லாம் கோடி வணக்கம் வந்துட்டேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிற்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலி நிக்காதீங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் அன்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
பாதையை விட்டு விலகி கொஞ்சம் முன்போடு உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பார்க்க ஓடோடி தான் வந்தீங்களா?
இங்க எனக்கு நாடகம் பார்க்க ஓடித்தான் வந்தீங்களா?
வாங்க வாங்க அப்பா, வாங்க வாங்க அம்மா, வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிற்காதீங்க.
பாதையை விட்டு விலகி
கொஞ்சம் அன்போடு உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
ஆருங்க.
அருமை இல்ல பெருமை இல்ல அம்மா மார்களே உட்கார மாறு பேச்சுக்களை பாருங்க.
அருமையில பெருமையில அம்மாமார்களே, உங்க ஆற வர பேசுகிற நுப்பாட்டுங்களே.
அருமை இல்ல பெருமை இல்ல ஆயமார்களே உங்க ஆரவார பேச்சுக்களை நிப்பாடுங்களே. பெருமை இல்ல என்ன பார்த்தா ஆயா மார்களே,
ஆயா மார்களே,
பாட்டி மார்களே.
பாட்டி மார்களே,
அருமை இல்ல பெருமை இல்ல ஆயமார்களே உங்க ஆரவார பேச்சுக்களை
பாட்டுங்களே.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த நிற்காதீங்க. போடு போடு.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க.
ஆயா வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த நிற்காதீங்க. பாதையை விட்டு விலகி அன்போட உட்காருங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க.
போடு கிளம்பு. இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? போடு போடு.
நீங்க இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
ஆயா இப்பதான் வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா? இங்க நடக்கும் நாடகம் பாருங்க, ஓடோடியா வந்தீங்களா?
வாங்க வாங்க உட்காருங்க, நீங்க வந்த காலம் நிக்காதீங்க.
தண்ணியத்தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
அப்படி யாரும் யாரும் வரல இன்னைக்கு.
தண்ணி வாடை வருதையா? இங்கிட்ட வருது தண்ணி வாடை. இந்த வாரம் இந்த மைக்கு வந்து தண்ணி வாடை வருது. இந்த பக்கம் யார் மேல தண்ணி வாடை வருதே?
இல்ல
அப்ப இந்த பழக்கம் இருந்துச்சுன்னா அடியோட இருந்துச்சுன்னா விட்டுருங்க. நானும் அடியோட விட்டுட்டேன்.
எந்த அடியோட?
என் பொண்டாட்டி அடிச்ச ஒரே அடியோட விட்டுட்டேன்.
ஏன் என்னாச்சு?
கல்யாணம் பண்ண புதுசுல நான் தான் அடிச்சுக்கிட்டு இருக்கேன். தண்ணி ஓட்டுனாலதான். ஆமா, கல்யாணம் பண்ண பூஜையில் நான் தான் அவளை போட்டு அடி அடி நடிப்பேன்.
இப்ப
அவள் அடிச்சுக்கிட்டு இருக்கா, நான் பார்த்துட்டு சும்மா தான் இருக்கேன்.
சும்மாதான் இருக்கணும், வேற வழி இல்ல.
இல்லை இல்லை, உனக்கும் இன்னும் கொஞ்ச நாள் தான், நீ பார்த்துட்டு சும்மா தான் இருப்ப, அது அடிக்கும். எல்லாருக்கும் அப்படி தாண்டி. அங்கே மட்டும் என்ன உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இங்கேருந்து வெளிநாடு போகிறாங்கல்ல, வெளிநாடு போகிறப்ப யாருக்கு வேணாலும் சரக்கு கொடு.
ஆமா.
ஆனால் தமிழ்நாட்டிலேருந்து வர்றாங்கல்ல, நம்ம ஆளுகளுக்கு மட்டும் சரக்கு கொடுக்காதுன்ட்டாங்களா.
ஏன், எதனால?
அமெரிக்காக்காரன் குடிச்சா படிச்சுக்கிட்டு இருக்கானா, ஜப்பான் நாட்டுக்காரன் குடிச்சிட்டான்னு வச்சுக்க ஏதாவது பொம்மையுமே தயார் பண்ணுறானா, நம்மால் குடிச்சிட்டான்னு வச்சுக்க பிளைட் ஓட்டுறான் பாரு, ஏரோப்ளேன் ஓட்டுறான் பாரு, பைலட்டு, அவன்கிட்ட போயிடுறாங்களா.
சரி. ஆ ஆ ஆ ஆமா ஆமா. எதுக்கு?
ஏய் அக்கா நீ என்னடா வண்டி ஓட்டுற? நான் வண்டி ஓட்டுறேன் பாரு.
ஆத்தி
டே நீ இறங்குடா, நான் பையில நான் வண்டி ஓட்டுறேன். இவன் பிளைட் ஓட்ட கிளம்பிடுறானா.
ஆகா, பைலட்டுட்டே போய் உங்களுக்கு போறாங்க.
ஆ தண்ணியை போட்டா இவன் கிளம்பிடுறான்.
ஆ
அண்ணே அருமையா இருக்கு. இந்த எங்களுக்கு இன்னரை மட்டும் ஏற்றுங்கண்ணே, அவுட்ரு அருமையா இருக்கு. இன்னரை மட்டும் ஏற்றுங்க. இந்த இன்ன இன்னர் பாக்ஸ் அவுட்ரு அருமையா இருக்கு. ஆளு இந்த ரெண்டு பாக்ஸ் ஆளு இதை இதை லைட்டாக ஏற்றுங்க, கெயின் ஏற்று வால்யூம் ஏற்றுங்க. ஆளு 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 டெஸ்டிங் ஆளு ஆளு ஆளு. அதனால தண்ணியை நீ சாப்பிட்டு அலம்பல் பண்ற வேலை இருந்துச்சுன்னு வச்சுங்க, அதை சுத்தமா அடியோட விட்டுருங்க. தண்ணியை தான் போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
தண்ணீரை போட்டு போட்டு நீங்க தகராறு பண்ணாதீங்க.
கொட்டாய் பின்னாடி போய்
என்ன பண்ணணும்?
கொட்டாய் பின்னாடி போய் தலையை வந்து ஆட்டாதீங்க, வாங்க வாங்க விடாதீங்க, அந்த நிக்காதீங்க.
நீங்க வந்தாலும் நிக்காதீங்க.
அன்பார்ந்த பெரியவர்களே, அருமைக்குரிய தாய்மார்களே, மண்ணை பொன்னாக்கும் விவசாய பெருங்குடி மக்களே, காக்கும் தட்டையாகிய காக்கச்சட்டை அணிந்திருக்கும் மதிப்பிற்குரிய காவல்துறை அதிகாரி ஐயா, உள்ளூர் விருந்தாளிகளே, வெளியூர் பங்காளிகளே, படித்த இளைஞர்களே, படிக்காத மேதைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் குறிப்பாக இந்த நாடகத்தை சீருடன் சிறப்போடும் நடத்தி கொண்டிருக்கும் விழா குழுக்களுக்கு மனமார்ந்த நன்றி. நேற்று நடைபெற வேண்டிய நாடகம் ஒரு சிறிய காரணத்தினால இந்த நாடகத்தை மாற்றி இன்னைக்கு வச்சிருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக இந்த நாடகத்தை வச்சே திருவந்தம்பி எப்படியா இருந்தாலும் நாடகத்தை வச்சிடணும். போட்டு அடிச்சு போன் அடிச்சு ஜெயக்குமாரன்னு இங்கே புத்தரன்னு காலைல போனால் அடிச்சு இது என்ன, இது எப்படி, அது எப்படி, இது எப்படின்னு போட்டு நம்மளை நோண்டு நோண்டு நோண்டி தூங்க விடாம அங்கிட்டு போகிற. எப்பா டேய் இதை கொஞ்சம் கட் பண்ணுறா டேய் தம்பி, இந்த லைவ் ஓடுறத கொஞ்சம் கட் பண்ணுவே, கொஞ்ச நேரத்துக்கு மட்டும் கட் பண்ணு. ஏன்னா அங்கிட்டு போகிறத அங்கிட்டு மாற்றி, அங்கிட்டு போகிறத இங்கிட்டு மாற்றி எல்லாத்தையும் பிச்சு பிடி கூட்டி வந்திருக்கேன். இந்த லைவ் ஓடுறத அந்த ஊருக்காக பார்த்தாலும் வச்சுக்க, என்னடா வெளிநாடு ஓர வெளியூர் ஓரேன்னா இங்கே நடிச்சுக்கிட்டு கிடக்குறேன் அப்படிங்க போகிறாங்க. அது வேற பயமா இருக்கு. ஏன்னா இங்கேருந்து வெளிநாட்டுலேருந்து வேற நம்ம ஆளுங்க பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா
அதனால வந்து இவங்களை வரவேற்கணும், நம்மளோட கடமை.
ஆமா
அந்த நாடகத்தை வைத்த நல்லுள்ளங்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வமும் மங்காத புகழோடு இறைவன் அருளாலே வாழ்க வளமுடன் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு, ஆமாம் முதல்ல வந்து இவங்களை வரவேற்கணும், நம்மளோட கடமை. வரவேற்றுப்பட்டு மற்ற வேலையை பார்ப்போம். ஆமாம், நாடகத்தை நிப்பாட்டாமல் பத்து பிள்ளை கலைஞரோட பிழைப்பு போயிடக்கூடாது நாடகத்தை.
ம் கண்டிப்பா.
ஏன்னா உங்களை மாதிரி நல்ல உள்ளவங்க நாடகம் வைக்க போய் தான் எங்களை மாதிரி கலைஞர்களுக்கு பிழைப்பு ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆமா,
நீ நாடகம் வைக்காம போயிட்டு எங்களோட ரொம்ப மோசமாக போயிடும்.
மோசமா போயிடும்.
நீ அதிகமாக நாடகம் வைக்காட்டி பரவாயில்ல, வாரத்துக்கு ஒரு ஏழு நாடகம் வைங்க.
ஏழு ரொம்ப வேணாம்.
ரொம்ப வேண்டாம், மாதம் ஒரு முப்பது நாடகம் வைங்க, அதுக்கு மேலே அதிகமான வேண்டாம்.
ஏமாமா
வாரம் ஒரு ஏழு நாடகம், மாதம் ஒரு முப்பது நாடகம்.
ஏப்பா உனக்கு ஆசை இருந்தாலும் இவ்வளவு பெரிய ஆசை இருக்க கூடாது.
ஆ யோ கார்த்திகை மாதிரி எல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட் விட்டுறியா?
எதுக்கு?
குடும்பத்தோட கோயிலுக்கு போகலாம் இருக்கேன்.
யார் குடும்பத்தோட?
ஏன் முண்டாட்டியோட அப்புறம் ஓ முண்டாட்டியோட போனால் என் முண்டாட்டி என்ன விளக்க மாத்திர அடிக்காது, சும்மாவே கிடக்க மாட்டேங்கிறா.
அதானே பார்த்தேன்.
இப்போ இங்கே திருவிழா, எங்கள் ஊரில் போன மாதம் தான் திருவிழா.
ஆ ஆமா.
ஆத்தாடி ஆத்தா அடி கிளப்பி எடுத்துட்டாங்கப்பா.
ஆ ஆ
பூக்குழி என்ன, நெருப்பு குழி என்ன, க கரகாட்டம் என்ன, ஒயிலாட்டம் என்ன, பால் குடம் என்ன, அடி கிளப்பிட்டாங்க.
பால் குடம். ஆ
போனா காப்பு கட்டு வேற. போன மாதம் நான் நாடகத்துக்கு போயிட்டேன், காப்பு கட்ட முடியல.
ஆமா.
ஏன் பொண்டாட்டி மாமா உங்களுக்கு நான் நான் காப்பு கட்டிருக்கேன், நீங்கள் காப்பு கட்டாட்டி என்ன, நான் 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 பூக்குழி இறங்குறேன்னாச்சும் வந்து பார்க்க வாங்க மாமா அப்படின்னா.
பாரு எவ்வளவு எவ்வளவு பக்தி பாருங்க.
சரி பொண்டாட்டி பூக்குழி இறங்குறாளே போய் பார்ப்போம்னு போய் பார்த்தா இறங்குனா வாரியா பூக்குழி ஆத்தாடியே ஆடியோ பூக்குழி எப்படி இறங்குவாங்க?
ஆ எப்படி? ஆ எப்படி இறங்குது?
எல்லாரும் பொறுமையாக
ச.
இது சூடு தாங்க முடிஞ்சவன் அப்படி இறங்கி போயிடுவாங்க. சூடு தாங்க முடியாதவன் என்னன்னு கொஞ்சம் வேகமாக தானே வருவேன்.
ஆ எப்படி?
சூடு தாங்க முடியாத நெருப்புல இறங்கும்போது
ஏ, ச, ச, அங்கிட்டு வா.
இல்லையா என் பொண்டாட்டி தாண்டதை பார்க்கணுமே, ஆடி கிளப்புனா பார் தாட்டம். இப்பதான் மச்சான் தாண்டதை பார்க்கணும்.
ஆ இப்பதானா?
இந்த ஒரு கால் தான்டா நெருப்புல இருந்துச்சு, அடுத்த காலம் கரைக்கு வந்துட்டாடா. பூக்குள்ள இறங்குடா பாருங்க. தள்ளி வரு. இந்த ஒரு கால் தான்டா நெருப்புல இருந்துச்சு, அடுத்த கால் வந்துச்சாண்டா கரைக்கு. எங்கடா பொண்டாட்டிய காலன்னு பார்க்குற, பேனை போட்டு இப்படி ஆச்சுக்கிட்டு கிடக்குறா. ஒரு காலை சுடுதா, எங்கடி சுடுது? ஒரு காலில் தாண்டி இப்படி சுடுதா, இங்க எங்கே சுடுது உனக்கு? அங்கே போனா கொஞ்ச நேரத்துல எங்க அப்பாய்க்கு சாமி வந்துருச்சு. சாமி வந்து அது ஆட ஆரம்பிச்சிருச்சு.
எப்படி?
அது எங்க அம்மா சும்மா அடக்க முடியாம, டே உங்க அப்பாய்க்கு சாமி வந்துருச்சுடா, போய் புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் காலில் விழுங்க அப்படின்னுச்சு. காலில் தாண்டா விழுந்து எந்திரிச்சா எங்க கிழவி சாமி வந்து
ஆ ஓஹோ.
சொல்லவாடா அப்படின்னு. ஐயோ கிழட்டு முண்டை என்ன சொல்ல போறான்னு தெரியல. அன்னைக்கு ஒரு பொம்பளைய வண்டியில வச்சு வேற கூட்டிட்டு போனா, அது விஜய் ஏன்டா இந்த பொம்பளை ஆடு மேய்ச்சிக்கிட்டு கிழவிக்கு கண்ணு தெரியாது நினைச்சு டூ வீலர்ல கூட்டிட்டு போனேன் ஒரு பொம்பளைய, அது எதுவும் சொல்ல போறாளா என்னன்னு தெரியலையே, சொல்லவா?
ஆ ஆ
ஐயோ அன்னைக்கு ஒரு பொம்பளைக்கு ஆதி காலத்து அலங்கார மாளிகையில புடவை வேற வாங்கிட்டு வந்து கொடுத்தாண்டா, அதை எதுவும் சொல்ல போறாளா என்னன்னு தெரியல, எனக்கு பயம் வேற, ஈர கொலைய ஆடிக்கிட்டு கிடக்கு.
சரி. ஆ ம்
சொல்லவா சொல்லவான்னா ஏய் என்ன சொல்ல போறேன் அப்படின்னு, நீ குடும்பத்தோட நல்லா இருப்பேங்கிற விஷயத்த சொல்லவா? ஏய் இதை முன்னாடியே சொல்லி தொலைக்க வேண்டியானே, சொல்லவா சொல்லவான்னா ஏன் முன்னாடி என்ன முறைச்சு முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆடு எங்கப்பா போன் பேசுறத பார்க்கணுமே. என் பொண்டாட்டி போன் எடுத்து வச்சுக்குவாங்க.
எப்படி எப்படி எப்படி?
என் பொண்டாட்டிக்கு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி, என் மாமியாவுக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன். எங்கள் அண்ணன் அவங்க அண்ணன் பொண்டாட்டிக்கு மாமி என் மாமியாருக்கும் சண்டையா.
சரி.
இப்போ ஃபோன் பண்ணி அவங்க ஆயிட்டா பேசுகிறேன்.
எப்படி?
என்னம்மா என்ன ஏன் உன்கிட்ட சண்டைக்கு வரா, ஏன் உன்கிட்ட சண்டைக்கு வரான்னு கேட்குறேன். நான் இங்கே ரெண்டு பிள்ளைய வச்சுட்டு இருந்தாலும் நாடகத்துக்கு போறாரு பார்த்துட்டு தானே இருக்கேன். ஏன் அவனால் பார்க்க முடியாதா? ஒரு ஆள் உனக்கு உனக்கு ஒரு ஆள் சோறு விட முடியாதா அவனால்? தேவையில்லாம அவ ஏன் உன்கிட்ட சண்டைக்கு வரான்னு கேட்குறேன். ம் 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 என்ன அர்த்தம்?
எதுக்கு அந்த உம்மை? என்ன அது?
நான் கிராஸ் பண்ணி பாத்ரூமுக்குள்ளே போகிறேன்னு அர்த்தம். நான் நான் போகிற வரைக்கும் பேச மாட்டேன் பார்த்துக்க.
ஓஹோ,
என்ன பக்கத்தில் நான் போகிறேன்னா ம் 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 உள்ளே போனதுக்கப்புறம் திருப்பி ஆரம்பிச்சிருவான்.
எப்படி
இங்கே வா, உனக்கு அங்கே இருக்க இஷ்டமாக இருந்தால் அங்கே பாரு, இல்லாட்டி நீ இங்கே வா, ரெண்டு பிள்ளையோட மூணாவது பிள்ளையா நான் பார்த்துக்கிறேன். நீ அவள்கிட்ட கடந்து சிரமம். ம் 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 அப்படின்னா என்ன, நான் வெளியில் வர்றேன்னு அர்த்தம்.
இப்ப என்ன அந்த உம்மை?
இதை புரிஞ்சுக்கிட்டு என் மாமியா அவர் இருக்காரா அப்படின்னு கேட்கும். ம் அப்படின்னு இந்த முரட்டு இழுவதை நம்மளை பற்றி பேசுறது.
ஓ, அதுக்கு தானே.
நீ எல்லார் வீட்டில் இது நடக்குதா இல்லையான்னு மட்டும் கேளு. நான் அவங்க ஒரு குடும்ப பிரச்சனை பேசும்போது மட்டும் நம்ம இருந்துட்டோம்னு வச்சுக்க, பொம்பளை ஆளுங்க பேசுகிற பக்கமே ம் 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 இந்த பேச்சு. ஆனால் நம்ம போயிட்டோம்னு வச்சுக்க, ஆனால் ஏன் கேட்குற அவன் படுத்தி வைக்கிறப்ப நம்ம குடும்ப பிரச்சனை பேசுகிற பார்க்கணும். ம் அதெல்லாம் கிடையாது. எங்கள் அம்மா அங்கேயே உட்காந்துட்டு என்னைய பார்க்குது. ம் ம் உன் பொண்டாட்டி பேசுகிற லட்சணத்தை பாருப்பா, அவங்க ஆய்க்கு பிரச்சனையா, அவங்களுக்கு விழுந்தா மட்டும் ரத்தமா, நம்மளுக்கு வந்தா தக்காளி சட்னியாடா. என்னடா குடும்பத்தோட ஒற்றுமையா சந்தோஷமா மகிழ்ச்சியா இருங்க. அப்பதான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். விட்டு கொடுத்து போறதுனால ஒன்றும் கெட்டு போவதில்லை, எல்லாருமே நல்லா இருப்போம். வரவேற்றுருவோம். ஏன்னா என்னைய பேச விட்டா நான் பாட்டுக்கு பேசிக்கிட்டு தான் இருப்பேன். வரவேற்று விட்டு மற்ற வேலையை பார்ப்போம். அம்மன் கோவில் கிழக்காலே அன்னவக மேற்காலே, அம்மன் கோவில் கிழக்காலே அன்னவக மேற்காலே, நம்ம ஊரு நடுவாலே உனக்கு அடி அடிய நாட்டு நம்ம கண்டு சொத்து அடி.
அடியே நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்குதடி,
தந்தன தந்தனதா அம்மன் கோவில் கிழக்காலே அன்னவக மேற்காலே,
நம்ம ஊரு நடுவாலே நிக்கிறடி. அடியே நாட்டு ஜன நம்மளை கண்டு சொக்குதடி.
தூக்கணாங்குருவி எல்லாம் தானறிஞ்ச வாசையிலே,
தூக்கணா குருவி எல்லாம் தானறிஞ்ச பாசையிலே,
மூக்கோடு மூக்கு வச்சு முழு முழுன்னு பேசையிலே,
மூக்கோடு மூக்கு வச்சு முழு முழுன்னு பேசையிலே,
மழைய திறந்து விட்டா மழை தண்ணி வழிஞ்சு வரும்,
மழைய திறந்து விட்டா மடத்தனி நிறைஞ்சு வரும்.
மானே காத்திருக்க மஞ்ச காணி கொடுப்பாரோ
அம்மங்கோயில் கிழக்காலே
அன்னவயமே காணே
நம்ம ஒரு நடுவாலே நிக்கிறடி.
அடியோ நாட்டு நம்ம கண்டு சொத்து அடி.
தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தானா
தந்தன தந்தன தந்தானா.
தந்தன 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 தந்தானா. அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா
அங்காள அம்மனுக்கு ஆடியில பொங்க வச்சா
ஆயிரம் பாட்டுக்கு அடி எடுத்து கொடுப்பாளே.
ஆயிரம் பாட்டுக்கு அடியெடுத்து கொடுப்பாளே.
ஏ சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வரம் கொடுத்தா
சிங்கார அம்மனுக்கு சித்திரையில் வடம் பிடித்தா
சங்கீதம் படிக்க சொல்லி தாரீரம் கொடுப்பாளே.
அம்மன் கோயில் கிழக்காலே
அந்த வயமேற்காலே
நம்ம ஒரு நடுவாளே நிற்கிறடி.
அடியே நாட்டுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி, அடியே நாட்டுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி, அடியே நாட்டுத்தர நம்மளை கண்டு சொக்குதடி.
நாலு நம்மளை கண்டு
எந்நகரத்தில் மன்னகரமாக விளங்கக்கூடிய புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி தாலுகா அமரசிம்மேந்திரபுரம் கிராமத்தில் அமைந்து அருள்வாழ்ந்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பராசக்தி விநாயகர் ஆலய சித்ரா பௌர்ணமி உற்சவத்தை முன்னிட்டு விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் இரண்டாம் தேதி பதினாறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு திங்கட்கிழமை மேற்படி கோவில் அமைந்துள்ள சிங்கார மின்னொளி வண்ண கலையரங்கில் உயர்திரு மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய K M Chidambaram Servai ex chairman அவர்கள் நினைவாக குடும்பத்தார்களால் நடத்தப்படும் நாடகம் நடைபெறும். இந்த நாடகம் ஸ்ரீ வள்ளி திருமணம் என்னும் நாடகம் தற்பொழுது சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த நாடகத்திலே நடிக்க இருக்கும் நல்ல உள்ளங்கள் சென்றடமெல்லாம் தனக்கு நிகர் தானே என வெற்றி முரசு கொட்டி வரும் இன்னிசை மன்னர் நடிப்பு சேவேந்தன் அருமை மச்சான் எஸ் எஸ் சிங்கராஜா அவர்கள் இவரங்கமணிகளை வேலன் வேடன் விருத்தராக நடிக்க காத்துக்கொண்டிருக்கிறார்கள். எங்கேயும் எப்போதும் சங்கீதம் சந்தோஷம் ராத்திரிகள் வந்துவிட்டால் சாத்திரங்கள் ஓடிவிடும். கட்டழகு ஒன்று இருக்கு வட்டமிடும் பாட்டு தொட்ட இடம் அத்தனையும் இன்பம் இன்பம் இன்பம். அடுத்தபடியாக கோயிலின் குருலோபியம் அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய அன்பா தாச்சி மதுரையைச் சேர்ந்த கவிதாஸ்ரீ அவர்கள் இவரகமணியை வள்ளி நாயகியாக நடிக்க காத்துக்கொண்டிருக்கிறார்கள்.
சீனுக்கு எடுத்து பூவ முடிஞ்சு வந்த பொது பண்ணு.
சீவிச்சின கருத்து முடிஞ்சு வந்த புது பொண்ணு.
இல்ல இல்ல மச்சான், நல்லா இருக்கு, புது வித்தியாசமா இருக்கு, அருமையா இருக்கு. அடுத்தபடியாக சிறப்பாக பாடக்கூடிய சிறப்பாக பேசக்கூடிய அன்பு சகோதரர் புதுக்கோட்டையை சேர்ந்த சிவராமன் அவர்கள், அன்பு தம்பி சிவராமன் அவர்கள் இவரகமொழியிலே நாரதன் கழக பிரியராக நடிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள். நன்றி. அதற்கிடையாக அருமனைய கலையரசு சென்றடமெல்லாம் மங்காத வெற்றி முரசு கொண்டு வரும் அன்பைத்தான் பேரானூரை சேர்ந்த எஸ் சுரேஷ்குமார் அவர்கள் இவரகமணியிலே அருமை பின்பாட்டு.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, போகும் போது சொல்வதுண்டோ. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. தாயை தவிர தந்தை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம். தாயை தவிர தந்தை தவிர காசால் எதையும் வாங்கிடலாம். தலையா பூவா போட்டு பார் தலைவணங்காமல் வாழ்ந்திடலாம். கல்லறை கூட சில்லறை இருந்த வாய் திறந்தே மொழி பேசுமடா. கல்லறை கூட சில்லறை இருந்த வாய் திறந்தே மொழி பேசுமடா. இல்லாதவன் சொல் சபையேறாமல் ஏளனமாக போகுமடா.
டங்கள் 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 டங்கள்.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியும் அப்பா. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே. கைக்கு கை மாறும் பணமே உன்னை கைப்பற்ற நினைக்கிறது மனமே. தேடும் போது வருவதுண்டோ, இது போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, இது போகும் போது சொல்வதுண்டோ.
நன்றி நன்றி, சிறப்பு. எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி, எல்லாரும் கேட்குற மாதிரி நல்லா ஒரு பழைய பாட்டு.
ஆமா.
பாட்டுன்னா அப்படித்தாங்க இருக்கணும்.
ஆ.
எல்லாருக்கும் பிடிக்கிற மாதிரி நல்லா பழைய பாட்டு. ஆனால் இப்போ இந்த பாட்டு போட்டிருக்காங்க, ஒரு பாட்டு கூட விளக்கலையா?
என்ன அப்படி ஒரு பாட்டு?
ஏன் மதுரை நாடகம் முடிச்சு மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருந்தேன்.
சீசன் என்ன முடியலையே.
எதுக்கு பிச்சை எடுக்கிறேக்கா?
ஆ
யோ பஸ் ஏறி புதுக்கோட்டை வர்றதுக்கு மச்சான்.
ஆ
முதல்ல ஒரு பஸ்ஸில் ஏறினல ஒட்டே பாடு ஒரு பாட்டு, என்னமோ ஏதோ அப்படின்னா நான் வண்டி ஒட்டிக்கல இறங்கிட்டேன்.
சரி. என்ன பாட்டு? ஆ
இவன் பாட்டுக்கு என்னமோ ஏதோ எதுல அப்படியே சாத்தலாம் சாத்திடுவேன்.
ஆ
இறங்குடான், இறங்கிட்டு அடுத்த பஸ்ஸில் ஏறுறேன். அவன் போட்டான் பாரு பாட்டு, உசுரே போகுது உசுரே போ.
சரி. எப்படி?
ஐயா இதுல ஏறுனா நம்ம உசுறு போயிருமுடா.
ம் ஆ
இறங்குடான், இறங்கி அடுத்த பஸ்ல படியில காலை வச்சேன்.
சரி.
அவன் போட்டான் பாரு பாட்டு, ஐயையோ ஆனந்த என்னடா தரித்திரியம் முடிக்கிற மாதிரியே பாட்டு போடுறாங்க.
எப்படி?
இறங்குடான்னு இறங்கிட்டேன்.
ஆ சரி.
அடுத்து கவர்மெண்ட் பஸ்ல ஏறிட்டேன். ரேடியா செட்டு மைக் செட்டு எதுவுமே இல்லை.
இருக்காது.
ஏறி உட்காந்து நான் பாட்டுக்கு நல்லா நிம்மதியாக படுத்து தூங்கிட்டேன்.
ஆ
நானே நாடகத்துக்கு போயிட்டு வந்து படுத்து கிடக்கிறேன். என்னை ஒருத்தன் வந்து எழுப்புறேன் பார்த்துக்க.
எப்படி?
எங்கன தட்டிக்கிட்டு எழுப்புறேன், இப்படி தோல்ல தட்டி எழுப்பலாம்.
ஆ
தம்பி இந்த பஸ் எத்தனை மணிக்குப்பா கிளம்பும்னு அவன் தட்டி எழுப்புன இடத்த கேளு.
ஆ எப்படி?
தம்பி இது எப்போ கிளம்பும்னு இன்னும் கொஞ்சம் தள்ளி ஏறா, ஆட்டோமேட்டிக்காக அதுவாக கிளம்பிரு. எங்கேயும் அடிச்சுக்கிட்டா இது எப்போ கிளம்புன்னு கேட்டுக்கிட்டு இருக்க, எங்கே கிளம்புறது?
கிளம்புச்சா கிளம்பலையா?
நானே நாடகத்துக்கு போயிட்டு டயர்ல படுத்து கிடக்குறேன்.
பஸ்ஸு பஸ்ஸு ஆ
பஸ்ஸை தான் நானும் சொல்கிறேன். சரி இவங்க தூங்க விட மாட்டாங்கன்னு ஒரு நியூஸ் பேப்பர் வாங்கி பார்த்தேன். மொதல் பக்கம் அருமையான செய்தி, பஸ்ஸு நேருக்கு நேராக மோதி முன்னாடி சீட்டில் இருந்த முப்பது பேரும் குளோஸ்னாங்க.
ஆ எப்படி? ஆஹா.
இவங்க போட்ட பாட்டு சரியில்லை, நம்ம உட்காந்துருக்க இடமும் சரியில்லை, ஒருத்தன் நம்மளை தட்டி எழுப்புனதும் சரியில்லை.
ஆ சரி. ஆ ஆ
இறங்குடான்னு இறங்கிட்டேன். பேசாமல் பொடி நடியா வீடு வந்து சேர்ந்துட்டேன்.
ஆ
பஸ்ஸில் டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் என்ன வித்தியாசம்?
என்ன வித்தியாசம்?
ஒரே வித்தியாசம் என்ன, கண்டக்டர் தனித்தனியாக டிக்கெட் கொடுப்பாரு, டிரைவர் மனசு வச்சாருன்னா மொத்தமாக கொடுத்துருவாரு.
ஆ சரி.
ஹாப்பி பர்த்டே டு you எல்லாம் கிளம்பி போங்கடான்னு முடிச்சு விட்டு போயிட்டே இருப்பார்.
ஆமாம்
நம்ம பார்த்து ஓட்டுறது. அது நல்ல டிரைவர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, எல்லாரையும் நம்ம குறை சொல்லக்கூடாதுல்ல.
இருக்காங்க.
ஆமா. அடுத்தபடியாக மிருதகத்வான் கோடியடி குமரன் அன்பு சகோதரர் அருமையினார் சைடு குத்து சந்திரன் அவர்கள் இவர்கள் மணிகளை மிருதகம் டோலக்.
விடக்கூடாது புரியா மிரட்டுங்க. நன்றி, அருமையான வாசிப்பு. அதற்கிணையாக ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்பு மாப்பிள்ளை உங்களோட பிள்ளை ரூமகன் அவர்கள் இவர்கள் இடையிலே ஆல்ரவுண்ட். ஆயா போடு போடு போடு. கனவில்தான் நினைவதுதான் உலகினிலே என்னை யார் வல்லுவார் யார் வல்லுவார். ஓ நன்றி நன்றி நன்றி. சிறப்பு சிறப்பு சிறப்பு. அந்த கைதட்டி அந்த ஒருவருக்கு மனமார்ந்த நன்றி நன்றி.
கை தட்டுங்க. என்ன என்ன நாடகம் பார்க்குற மாதிரி உட்காந்துருக்கிய?
அவங்க நாடகம் பார்க்க தான் வந்திருக்கிறாங்க, ஒரு ஆர்வத்தில் உட்காந்துருக்கிறத நல்லா மெய் மறந்து உட்காந்துருக்கிறத.
ஒரு உற்சாகப்படுத்த வேணாமா?
அடுத்தபடியாக தாய் தந்தையுமா விளங்கக்கூடிய தாளம். இந்த தாளத்தை செய்து கொண்டிருப்பவர் அன்பு சகோதரர் மிருதங்கத்வான், பெரிய மிருதங்கத்வான் அன்பு தம்பி திருமுருகன். இன்றைக்கு ஆமா, மகமாயி முத்தாலம்மன் நாடகத்துல மிக சிறந்த ராஜபாட்டு அவர், சிறந்த மிருதங்கத்வான், ஆல்ரவுண்ட் வாசிக்க சொன்னார். எல் சகலகலா வல்லவன் சொல்லுவோம்ல, அது அன்பு தம்பி திருமுருகனுக்கு தான் சேரும். மணப்பாறையில இருந்துட்டு எல்லா வேஷங்களும் செய்யக்கூடிய ஒரே ஆள் யாருன்னா வாசிச்சு வாசிக்க தெரிஞ்சு வேஷம் செய்யக்கூடிய அன்பு தம்பி திருமுருகன் அவர்கள். இவரக மணியிலே நம்மளுக்கு தாயும் தந்தையுமாக விளங்கக்கூடிய தாளத்தை இசைக்க காத்துக் கொண்டிருக்கிறார். நன்றி. அருமையான பக்கம் மேளங்கள் அன்புள்ளங்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக சீன் அமைத்த அஜித் அஜய் சீன் கம்பெனி உரிமையாளர் ஏ தமிழ்ச்செல்வன் அன்பு சித்தப்பு வீரமங்கலம் அருமையான முறையில் சீன் அமைத்துள்ளார்கள். அன்பு தம்பிகளுக்கு மனமார்ந்த நன்றி. நன்றி கலந்த வணக்கத்தை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அடுத்தபடி.